ஹலோ பியூட்டிஸ், இந்த வீடியோவில் நான் ஸ்ரீகுமரன் தங்க நகை மாளிகையில் சீட்டு போட்டிருந்தேன் ஒன் இயராக. ஸோ நான் என்ன வாங்கினேன், நான் இந்த சீட்டு போட்டதுனால என்ன எக்ஸ்பீரியன்ஸ், என்னோடய கோல்டு எக்ஸ்பீரியன்ஸை தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணலான் இருக்கேன். நான் ஃபஸ்ட்டு இதை வந்து ஒரு மேக்கப் வீடியோவை தான் போடலான்னு பார்த்தேன். பட் அதில் என்ன யூஸ் இருக்குது, ஸோ அதனால் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட் நான் சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணுறேன். ஆக்சுவலி நான் இந்த மாதிரி ஒரு பெண்டன்ட் வாங்கலாம் ஒரு பவுனில், அந்த ஐடியாவில் தான் இருந்தேன். நீங்கள் வந்து ஒரு சீட்டு போடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன வேணுன்றதை கரெக்டாக பிளான் பண்ணிக்கோங்க. உங்கள் சீட்டு எவ்வளோ மெச்சூர் ஆகுது, அந்த அமௌண்ட்டுக்குள்ளே உங்களுக்கு என்ன வேணும் ஒரு லிஸ்ட் அவுட் போட்டேன். லிஸ்ட் அவுட் போட்டு இயரிங்ஸ்லாம் பார்த்தேன். பட் இயரிங்ஸ் வேணுமா அப்படின்னு பார்க்கும்போது என்கிட்ட ஒரு செயின் இருக்குது மூணு பவுனில், அதுக்கு ஒரு நல்ல ப்ராமினெண்ட்டாக ஒரு பெண்டன்ட் இல்லை. ஸோ எட்டு பவுன் எட்டு கிராமில் ஒரு பெண்டன்ட் வாங்கலான்ட்டு. ஸோ நான் டீச்சர், அதனால் எனக்கு ஒரு கொஞ்சம் ஓல்ட் is gold மாதிரி ஓல்டு டிசைன்ஸ்லாம் ரொம்ப பிடிக்கும். மாங்காய் மாலை, காசு மாலை அந்த மாதிரி. ஸோ நான் வந்து இந்த மாதிரி டெம்பிள் பெண்டன்ட் வாங்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் இருந்தேன். நான் வந்து சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த சன்ஸ்க்ரீன் வந்து நானே பண்ணினது எனக்காக. உங்களுக்கு நிறைய ஸ்கின் கேர் ப்ராடக்ட் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா சேனலில் நிறைய டிஐஒய் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். அதனால் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, ஸ்ரீகுமரன் வந்து ரொம்ப ஸ்வீட்டாக ஒரு ஒரு ஒன் மந்த் இருக்கும் முன்னாடி எனக்கு கால் பண்ணிவிட்டு கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் இருக்குது, நீங்கள் வந்து செக் பண்ணி பார்க்குறீங்களான்னு கேட்டாங்க. அப்போ நான் போய் பார்க்கும்போது எனக்கு பெண்டன்ட்ஸ் வந்து கிடைக்கல, கம்மியான ரேஞ்சில் இருந்தது. அதுக்கும் முன்னாடி நான் சீட்டு கட்ட போயிருக்கும்போது பார்த்திங்கன்னா த்ரீ கிராம்லேயே டெம்பிள் பெண்டன்ட் ரொம்ப அழகாக இருந்தது. அது எனக்கு கிடைக்கல. ஸோ ஓகே, அப்போ கலெக்ஷன் மறுபடியும் வரும் அப்படின்னு சொன்னாங்க. மூணாந்தேதி நான் வந்து ஆடிப்பெருக்கப்போ நான் வாங்கினேன். ஸோ மறுபடியும் கலெக்ஷன் வரும் அப்படின்னு சொன்னதுனால சரி ஓகே ஆடிப்பெருக்கப்போ போய் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு நான் வந்து லாக்மேவோட லூஸ் பவுட்ரு யூஸ் பண்ணுறேன். ரொம்ப சிம்பிளாக நீங்கள் வந்து மேக்கப் பண்ணுறீங்க அப்படின்னா ஜஸ்ட்டு சன்ஸ்க்ரீனுக்கு மேலே போடுறதுக்கு ஒரு சூப்பரான லூஸ் பவுட்ரு வந்து லாக்மே, கம்மியும் விலை, ரொம்ப நல்லாயிருக்கும். சரி ஓகே, அப்போது அவங்க வந்து டைமண்ட் கலெக்ஷன் காமிச்சாங்க. எனக்கு டைமண்ட் வாங்கணுன்ற ஒரு தாட் இல்லை. பட் நான் எப்போ எந்த ஷோரூம் போனாலுமே டைமண்ட் செக்ஷனை வந்து நமக்கு காமிப்பாங்க, நீங்கள் சும்மாவாச்சும் பாருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு. நானும் போய் பார்ப்பேன். டைமண்ட் அப்படி ஜொலி ஜொலின்னு ஜொலிக்கும். எனக்கும் ரொம்ப பிடிக்கவும் செய்யும். எனக்கு டைமண்ட் வேண்டான்ட்டு இல்லை. பட் ஸ்ரீகுமரனில் வந்து கலெக்ஷன் ரொம்ப கம்மியாக இருந்தது. ஸோ நான் மிஸ்க்ளர் ஐப்ரோ கிட் வந்து எடுத்திருக்கேன். கலெக்ஷன் வந்து எனக்கு செட் ஆகலை. நான் சில டிசைன்ஸ் வந்து மைண்டில் வச்சுருக்கேன். அந்த டிசைன்ஸ்லாம் நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் டிஸ்பிளே பண்ணுறேன்.
இந்த மாதிரி நம்ம கடையில் டைமண்ட் வாங்கும்போது பர்டிகுலராக சேல்ஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு கொஞ்சம் ப்ராஃபிட் இருக்கும். அதுக்காக நம்மளை வந்து டைமண்ட் வந்து வாங்குறதுக்கு ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணுவாங்க. பட் ஓகே தான். டைமண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கடையிலையும் கேரட் ஒவ்வொரு மாதிரி விலை விற்கிது. எல்லா கடையிலையுமே நான் சர்ச் பண்ணி பார்த்துட்ருப்பேன், ஒரு கேரட் என்னென்னு ஃபோன் பண்ணி கேட்டாலே இப்போ வந்து சொல்லிடுவாங்க. அதே சமயத்தில் டிசைன்ஸை பா டிசைன்ஸ் பார்க்கணும். எனக்கு வந்து அத்தன்டிக்காக சில டிசைன்ஸ் உண்டு டைமண்டில். அந்த மாதிரி டிசைன்ஸ் வந்து எனக்கு முபிகாவுக்கு எப்படி வாங்கணுன்னா, கம்மலாக இருக்கட்டும், பெண்டண்ட்டாக இருக்கட்டும், ஒரு ப்ரேஸ்லெட், இது மூணுமே ஒரே டிசைனில் டைமண்டில் வாங்கணுன்ட்டு ஆசை இருந்தது. ஆனால் அந்த மாதிரி கலெக்ஷன் வந்து ஸ்ரீகுமரனில் இல்லை. அதே மாதிரி ஒரு கடையில் வந்து நம்ம போகிறோம் அப்படின்னா அந்த சேல்ஸ் பண்ணுறவங்கள, அந்த அங்கே என்ன நடக்குது அதெல்லாம் நான் ரொம்ப பார்ப்பேன். நீங்கள் வந்து குழந்தைங்கள கூட்டிகிட்டு போகிறீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட விட்டுட்டு போயிடுங்க. நான் வந்து பாப்பாவை மட்டும் கூட்டிகிட்டு போயிருந்தேன். இங்கேருந்து போகும்போதே அவள் பசிக்குதுன்னு சொல்லிட்டா. ஸோ பசங்களை ரொம்ப டார்ச்சர் பண்ணுவாங்க. அதனால் குழந்தைங்கள வீட்டில் விட்டுட்டு போகிறது நல்லது. எப்போதுமே நீங்கள் வந்து ஒரு சீட்டு போடுறீங்க அப்படின்னா அந்த சீட்டுக்கு உள்ளே இப்போ எட்டு கிராம் போடுறீங்கன்னா எட்டு கிராமுக்கு உள்ளே எவ்வளோ இருக்கோ அந்த மாதிரி வாங்குறதுக்கு பார்க்கணும். அதுக்கு நம்ம எக்ஸ்ட்ரா வாங்குகிறோம் அப்படின்னா அந்த எக்ஸ்ட்ரா வர்றதுக்கு வந்து நம்ம அந்த அதே பர்சன்டேஜ் கொடுக்க வேண்டியது இருக்கும். அந்த மாதிரி இருக்கும். நான் வந்து எப்போதுமே கையில் கொஞ்சம் கேஷ் வச்சுக்கோங்க எக்ஸ்ட்ராவாக வாங்குறதுக்கு. அப்போ நான் வந்து எக்ஸ்ட்ராவாக ஒரு ஃபைவ் டு டென் தௌசண்ட் தான் என்னுடைய பட்ஜெட். அதுக்கு மேலே போச்சுன்னா என்னால் கஷ்டம், என்னால் அது வந்து அது பண்ண முடியாது. அதனால் நான் கையில் அவ்வளோ தான் வச்சுருந்தேன். அதுக்குள்ளே தான் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிருந்தேன். ஸோ இதெல்லாம் தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணினது. அதாவது இதெல்லாம் இருந்தால் வாங்கலாம் அப்படின்ட்டு. ஆல்ரெடி நான் ரெண்டு வாட்டி போயிட்டு கலெக்ஷன் பார்த்துட்டேன். அதனால் எனக்கு ஒரு மைண்ட் செட்டில் நான் ஒரு கம்மல் எடுத்து வச்சுருந்தேன், ஒன்றே ஒன்று. அதை தாண்டி வேறு எதுவும் வாங்கணும் அப்படின்ட்டு இஷ்டம் இல்லை. ரிங்ஸும் அப்படி தான். இப்போது எக்ஸாம்பிள், இப்போ நானும் பாப்பாவும் இருக்கோம் அப்படின்னா ரெண்டு நெக்லஸ் போதும்ல. அஞ்சு நெக்லஸ் வச்சுட்டு ரெண்டு நெக்லஸ் யூஸ் பண்ணிவிட்டு மூணு நெக்லஸ் வந்து சும்மா வைக்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. அதுக்கு பதிலாக ஆளுக்கு ஒரு நெக்லஸ் போதும். அதுக்கு அடுத்து ஆரமாவோ அந்த மாதிரி சேர்க்கலாம். அந்த மாதிரி தான் மைண்டில் வச்சுருப்பேன். ஒரே மாதிரி இப்போ ஒரு பவுனில் நெக்லஸ் எனக்கு அங்கே கிடைக்கல. ஸோ நீங்கள் சீட்டு போடுறீங்க அப்படின்னாலே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கிற மாதிரியான கடையில் பார்த்து சீட்டு போடுங்க. அப்படி நீங்கள் கலெக்ஷன் இருக்கிற மாதிரி கடையில் சீட்டு போட்டால் மட்டும்தான் அந்த பர்சன்டேஜ் அதுக்குள்ளே வரும். இப்போ நான் போட்ட சீட்டு வந்து பதினஞ்சு பர்சன்டேஜுக்கு உள்ளே வாங்கினா மட்டும்தான் எனக்கு செய்கூலி சேதாரம் கிடையாது. ஒரு ஸ்ட ஒரு இயரிங் வந்து எனக்கு பதினெட்டு பர்சன்டேஜ் போயிடுச்சு. ஆனால் அதை தாண்டி வேறு எந்த இயரிங்கும் எனக்கு செட் ஆகலை. அதனால் வேறு வழி இல்லாமல் நான் எக்ஸ்ட்ரா பைசா கொடுக்க வேண்டியதாக இருந்தது.
இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, எனக்கு குறிப்பிட்டு ஒரு கொஞ்சம் டிசைன்ஸ் தான் இருக்குது. அதுக்குள்ளே எனக்கு பிடிச்ச டிசைனாகவும் இருக்கணும், அது பதினஞ்சு பர்சன்டேஜாக்குள்ளேயும் இருக்கணும். அப்படின்றப்போ அது ரொம்ப கஷ்டம். அதனால் எப்போ நீங்கள் சீட்டு போட்டாலும் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கிற மாதிரியான கடையை பார்த்து நீங்கள் சீட்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு நிறைய சாய்ஸ் கிடைக்கும். நிறைய சாய்ஸ் கிடைக்கும்போது உங்களுக்கு பர்சன்டேஜ் கம்மியாக அந்த பதினஞ்சு பர்சன்டேஜ்க்குள்ளே இருக்கிற மாதிரியான வெரைட்டிஸ் வந்து நிறைய கிடைக்கும். இப்போ எனக்கு நான் போயிருக்கும்போது எனக்கு இயரிங்ஸில் தான் நிறைய வெரைட்டிஸ் இருந்துச்சே தவிர எனக்கு சாய்ஸ் கிடையாது. எனக்கு பிரேஸ்லெட் இருக்குது, அதனால் நான் இன்னொரு பிரேஸ்லெட் வாங்குறது வேஸ்ட்டு அப்படின்றதுனால ரிங்ஸ் வாங்குறதுக்கும் எனக்கு இஷ்டம் இல்லை. அந்த ஒரு பவுனில் செயின் இருக்குது ஆல்ரெடி. அந்த மாதிரி எனக்கு டாலர்ஸ் வந்து சுத்தமாக எனக்கு சூட் ஆகலை. ஸோ எனக்கு குறிப்பிட்ட ஒரு ஃபிஃப்டி இயரிங்ஸ் தான் எனக்கு கலெக்ஷனாகவே இருந்தது. அந்த ஃபிஃப்டி இயரிங்ஸ்க்குள்ளே நான் சூஸ் பண்ணணும். அந்த ஃபிஃப்டி இயரிங்ஸில் நான் ஷார்ட் லிஸ்ட் பண்ணி ஒரு டென் எடுத்துகிட்டு அந்த டென்னுக்குள்ளே ஷார்ட் லிஸ்ட் பண்ணி எடுக்கும்போது எனக்கு அது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதே மாதிரி கடைகளை பொறுத்த வரைக்கும் நான் வந்து கஸ்டமர்ஸை வந்து எப்படி அவங்க ட்ரீட் பண்ணுறாங்க அப்படின்றத நான் ரொம்ப பார்ப்பேன். ஆயரூபா சீட்டு போட்டாலும் ஓகே தான், ஐயாயிரரூபா சீட்டு போட்டாலும் ஓகே தான். இமோஷன் வந்து ஒன்று தான். கஷ்டப்பட்டு கூலி வேலை பார்த்து ஆயரூபா கட்டுறதும் ஒன்று தான். நம்ம வந்து அவ்வளோ கமிட்மெண்ட்டையும் வச்சுக்கிட்டு ஒரு ஐயாயிரரூபா சீட்டு கட்டுறது ஒன்று தான். போத் எமோஷனையும் ஈக்குவலாக ரெஸ்பெக்ட் பண்ணணும் அப்படின்னு நான் நினைப்பேன். ஒரு கிராம் வாங்குறதும் ஓகே தான், ஒரு பவுன் வாங்குறதும் ஓகே தான். அதை நம்ம கஷ்டப்பட்டு தானே நம்ம வாங்குகிறோம். சி ஒரு பொண்ணாக இருக்கிறீங்க அப்படின்னா அதாவது ஐநூறு ஐநூறுரூபாவாச்சும் சேர்த்து வச்சு காயின் வாங்குங்க. சம்டைம்ஸ் வந்து ஒரு தேவைக்கு நம்ம சேல் பண்ணணும் அப்படின்னா நம்ம ஜுவல்லரியாக வாங்கிட்டு சேல் பண்ணும்போது நமக்கு ஒரு இமோஷ்னல் ஃபீலிங்ஸ் இருக்கும். ஒரு இயரிங்காக இருக்கட்டும், ஏதோ ஒன்று சேல் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நல்ல விஷயத்துக்காக. அப்படி சேல் பண்ணும்போது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அது நம்ம அப்பா வாங்கி கொடுத்ததா இருக்கும், அம்மா வாங்கி, இல்லை நம்மளே கஷ்டப்பட்டு வாங்கினதா இருக்கும். அப்போது எப்போதுமே ஒரு டூ டு ஃபைவ் கிராம் காயினாக உங்கள்கிட்ட இருக்கிறது பெஸ்ட்டு. ஒரு நான் வந்து பிஸ்னஸ் பண்ணும்போது என்னோடய சேலரியிலேருந்து கூட எடுத்து பிஸ்னஸ்க்கு இன்வெஸ்ட் பண்ண முடியாத சூழ்நிலையில் என்கிட்ட ஒரு ரெண்டு கிராம் காயின் இருந்தது. அதை சேல் பண்ணி தான் என்னோடய பிஸ்னஸ்க்கான மெட்டீரியல்ஸ்லாம் நான் ஸ்டார்டிங்கில் வாங்கினேன். அப்போது நீங்கள் இயரிங் அந்த ஜுவல்ஸாக இருக்கு இருந்தாலும் ஓகே தான். பட் உங்கள்கிட்ட காயின் வந்து எப்போதுமே கையில் இருக்கணும். இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கால் கால் கிராம் அரை கிராம் காயின் கூட கிடைக்கிது. நான் வந்து அரை கிராம் காயின் அதெல்லாம் கூட நான் ஸ்ரீகுமரனில் வாங்கி சேர்த்து வச்சு ஒரு தேர்ட்டீன் கிராமில் நல்ல ஒரு பெருசாக ஒரு இயரிங் வாங்கினேன்.
என்றைக்கு இருந்தாலும் ஒரு பொண்ணுக்கு வந்து கோல்டு ஜுவல்லரி வந்து நம்ம அப்பா அம்மா வந்து கொடுத்துருப்பாங்க நமக்கு. பட் அப்போது அதோட அருமை நமக்கு தெரியாது. ஒன்ஸ் அதை நம்ம சேல் பண்ணும்போதோ இல்லை அடகு வைக்கும்போதோ தான் அந்த ஃபினான்ஷியலுக்காக நம்ம கஷ்டப்படும் போது அப்போ தான் அந்த கோல்டோட அருமை தெரியும். சி நம்ம அப்பா அம்மா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நமக்கு ஒரு கோல்டை கஷ்டப்பட்டு சேர்க்குறாங்க. அது வந்து இப்போது நான் வந்து ஒரு கிராம் என் பொண்ணுக்காக சேர்க்கும் போது தான் எனக்கு புரியுது. பையன் வந்து வளர வரைக்கும் எனக்கு கோல்டு மேலே அந்த அளவுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை. ஏன்னா என்கிட்ட எல்லாமே இருந்தது. பொண்ணு இல்லாததுனால நம்ம வாங்கி சேர்க்கணும் அந்த மாதிரிலாம் ஒரு யோசனையே இல்லை. ஒன்ஸ் பாப்பா பிறந்ததுக்கப்புறம் சொசைட்டியில் மக்கள் பழகுற விதம் இதெல்லாம் பார்க்கும்போது கோல்டு ரொம்ப முக்கியம் அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ நம்ம கோல்டு போட்டால் தான் ஒருத்தங்க நம்மளை ரெஸ்பெக்ட் பண்ணணும் அந்த மாதிரி கிடையாது. பட் ஒரு தேவைக்கு இன்னொருத்தங்க கிட்டே போயிட்டு ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் கேட்குறதுக்கு நம்மக்கிட்ட ஒரு கிராம் காயின் இருந்தது, இல்லை நம்மக்கிட்ட ஒரு அஞ்சு கிராம் கோல்டு ஒரு ஆர்னமெண்ட் இருந்ததுன்னா உடனே நமக்கு அது வந்து ஒரு ரெண்டாவது கை மாதிரி நமக்கு தேவைக்கு உதவி செய்யும். அதனால் கோல்டு வந்து ரொம்ப முக்கியம் லைஃப்பில். நிறைய பொண்ணுங்களை பார்த்துருக்கேன், இன்க்ளூடிங் மீ. கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் நமக்கு அந்த கோல்டோட அருமை தெரியாது. ஏன்னா பேரண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக நம்மளோட பெண் குழந்தைகளுக்கு தங்கத்தோட முக்கியத்துவத்தை வந்து சொல்லிக் கொடுக்கணும். ஏன்னா மேரேஜுக்கு அப்புறம் கோல்டோட முக்கியத்துவம் தெரியாமல் தேவையில்லாத இன்வெஸ்ட் பண்ணுறது, தேவையில்லாமல் சேல் பண்ணிவிட்டு கஷ்டப்படுறது, ஸோ அந்த புரிதல் இல்லாமல் இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் முக்கியமான தேவைப்படும் போது நம்மக்கிட்ட ஜுவல் இல்லாமல் இருக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் நம்ம கஷ்டப்பட்டு கோல்டு சேர்க்கறது பெருசு கிடையாது. கல்யாணத்துக்கு அப்புறமும் கூட அதை எப்படி பத்திரப்படுத்தணும், எப்படி அதை வந்து சேஃபாக வச்சுக்கணும், அது இல்லைன்னா நமக்கு அது எவ்வளோ கஷ்டம், இன்னொருத்தவங்க கிட்டே ஹெல்ப் கேட்டு கிடைக்காதப்போ நமக்கு க கோல்டு இருந்துச்சுன்னா அது இன்னொரு கை மாதிரி நமக்கு கை கொடுக்கும். இந்த மாதிரி அதோட முக்கியத்துவத்தெல்லாம் கண்டிப்பாக நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். நம்ம சொல்லுவோம், குழந்தைங்கள வந்து நான் கஷ்டம் தெரியாமல் வளர்க்கணும்னு நினச்சேன், கஷ்டப்படக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்ட்டுலாம் இல்லை. நம்ம கஷ்டம் தெரியாமல் தான் நம்ம குழந்தைங்கள வள வளர்க்கணும். பட் அந்த கஷ்டம்னா என்னென்னு குழந்தைங்களுக்கு தெரியணும். ஒரு கோ ஒரு கிராம் நான் வாங்குகிறேன் அப்படின்னா என் பொண்ணுக்கு வந்து அது தெரியணும். நம்ம அம்மா வந்து அந்த ஒன் கிராம் வாங்குறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, அதை நம்ம பத்திரப்படுத்தி வச்சுருக்கணும், அதை லூஸ் பண்ணிடக்கூடாது எந்த வித காரணத்துக்காகவும் அப்படின்னு நமக்கு புரியணும். ஸோ அது வந்து நான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால் கோல்டு வந்து லைஃப்பில் ரொம்ப ரொம்ப முக்கியம். கோல்டு இருந்தால் ஒருத்தங்க ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு கிடையாது. நமக்கு ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ட் வந்து கண்டிப்பாக ஒரு பொண்ணுக்கு கோல்டு கொடுக்கறது வந்து வேறு யாராலையுமே கொடுக்க முடியாதுன்னு எனக்கு இப்போ தான் இப்போ தான் நான் லேட்டாக புரிஞ்சுக்கிட்டேன்.
அதனால் ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்த உடனேலாம் நம்ம அப்படிலாம் சேவ் பண்ண முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக ஹாஃப் கிராமா ஒன் கிராமா அப்படி சே சேர்க்கலாம். முன்னாடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காயின் கிடையாது. இப்போல்லாம் அப்படி இல்லை. ஈஸியாக நம்ம வந்து கொஞ்சம் அமௌண்ட்டாக சேர்த்து ஹாஃப் கிராம் காயின் கூட நம்மளால் வாங்க முடியும். நிறைய கடைகளை கம்பேர் பண்ணுங்கள். இதெல்லாம் நான் இதுதான் நான் ஃபஸ்ட்டு ஒரு ஒரு வாட்டி நான் சீட்டு போட்டிருந்தேன். அப்போ கொரோனா பீரியடில் ஸ்டாப் ஆயிடுச்சு. ஆயிரம் ரூபாய் தான் சீட்டு போட்டிருந்தேன். ரொம்ப சின்ன கடையில் போட்டிருந்தேன். ரெண்டு கிராமில் ஒரு மோதிரம் வாங்கினேன். சுத்தமாக அந்த கோல்டு சரி கிடையாது. லோக்கல் கடையில் ஒரு வருஷம் கட்டினேன். ஒரு வருஷம் கொரோனானால் கட்ட முடியலை. அதுக்கப்புறம் தான் நகைச்சீட்டு வந்து ஏதாச்சும் நான் வந்து ஜிஆர்டி வந்து வரும்னு நினச்சேன். பட் ஜிஆர்டி வந்து திருநெல்வேலியில் வந்தது. அப்புறம் தென்காசியில் ஜிஆர்டி வரும்னு நினச்சேன். பட் ஸ்ரீகுமரன் வந் வந்தது. அப்புறம் நான் ஃபஸ்ட்டு வாட்டி போகும்போது ரொம்ப ஸ்வீட். அங்கே ஒரு அண்ணா ஒர்க் பண்ணுறாங்க, அழகு பாண்டியன்ட்டு. நீங்கள் வந்து போனீங்கன்னா அந்த அண்ணன் ரொம்ப ஸ்வீட்.
Tenkasi branch.
கோவத்தை நான் ரொம்ப அவங்களெல்லாம் டார்ச்சர் பண்ணியிருக்கேன். ஆனால் அந்த அண்ணா ரொம்ப பொறுமையாக ஃபேஸில் எதுவுமே காமிக்காமல் ரொம்ப அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி நான் நிறைய கடைகள்லாம் பார்த்துருக்கேன். ஆளை பார்த்து பேசுவாங்க. கஸ்டமர்ஸ் வந்து கொஞ்சம் பாக் ட்ரெஸ் அந்த மாதிரிலாம் நிறைய நான் பார்த்துருக்கேன். நிறைய நிறைய பார்த்துருக்கேன். ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது, பார்ஷாலிட்டி இருக்கக்கூடாதுன்னு நான் நினைப்பேன். அஸ் அ டீச்சர் நான் எனக்கு நான் நோட் பண்ணிகிட்டே இருப்பேன். சுற்றி என்ன நடக்குது அந்த மாதிரிலாம் நோட் பண்ணேன். இன்றைக்கி வந்து கடை ரொம்ப சின்ன கடையாக இருந்தது. சேர்ஸ் ரொம்ப கம்மியாக இருந்தது. நம்ம எந்திரிச்சிட்டாலே நமக்கு சேர் கிடைக்காது, நின்றுட்டுருக்கிற மாதிரி இருக்கும். ஆக்சுவலி எப்போதுமே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, நம்ம இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைமில் நம்ம போகிறோம் அப்படின்னாலே பிளான் பண்ணிடுங்க. இதெல்லாம் இருக்க தான் செய்யும். ஏன்னா அவங்களும் பாவம்ல. நகைக்கடைக்குன்ட்டு ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கும், ஓகேவா? எப்படி ஆடி கழிவில் வந்து இருக்குமோ அந்த மாதிரி. ஸோ டைமண்டில் வந்து நான் இந்த மாதிரி கலெக்ஷன் எக்ஸ்பெக்ட் பண்ணினேன். இந்த மாதிரி கலெக்ஷன் இருந்தால் நான் எப்படியாச்சும் வாங்கியிருப்பேன். ஏன்னா பாப்பாவுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு செட்டாக பேர் பண்ணணும்னு எனக்கு ஆசை இருந்தது. ஆனால் எனக்கு அந்த மாதிரி கலெக்ஷன் இல்லாததுனால எனக்கு என்னவோ தெரில, டைமண்டு மேலே மைண்டு போகவே இல்லை. எவ்வளோ அவங்க சொன்னாலும் நான் அதை காதிலே வாங்காத மாதிரி கோல்டு பக்கம் போனேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, எனக்கு கோ இயரிங்ஸ்னாலே எனக்கு ஜிமிக்கி தான் பிடிக்கும். மற்ற டிசைன்ஸ் எல்லாமே நம்ம இமிட்டேஷனில் கூட வாங்கி போட்டுக்கலாம். பட் ஜிமிக்கி வந்து ஒரு இமோஷன் மாதிரி. அதனால் நான் எனக்கு ஜிமிக்கி மட்டும்தான் எனக்கு கம்மல் மாதிரியே எனக்கு மைண்டில் இருக்கும். மற்றபடி எந்த டிசைனுமே எனக்கு எவ்வளோ அழகழகாக ஸ்டோன் ஜிமிக்கி எப்படி கம் சாரி ஸ்டோன் ஜிமிக்கி பிடிக்கும். ஸ்டோன் இயரிங் எப்படி இருந்தாலும் அது நம்ம இமிட்டேஷனில் வாங்கிக்கலாம் ஆசைக்கு. பட் ஜிமிக்கி வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆல்ரெடி என்கிட்ட ஒரு பெரிய லாங் ஜிமிக்கி இருக்குது, அதனால் ஒரு குட்டி ஜிமிக்கி இருக்குது த்ரீ கிராமில். பட் எனக்கு ஒரு மீடியம் சைஸ் ஜிமிக்கி என்கிட்ட இல்லை. ஸோ என்னோடய தாட் எல்லாமே ஒன்று டாலர் வாங்கணும், இல்லைனா ஜிமிக்கி வாங்கணும், அதுதான் வாங்க முடியும். நான் நான் போட்ட சீட்டுக்கு வந்து அவ்வளோதான் முடியும். எனக்கு எட்டரை கிராம் தான் சேர்ந்துருந்தது. எட்டரை கிராம் தான்றது வந்து ரொம்ப கம்மியானதாக நிறைய பேருக்கெலாம், ரொம்ப பெரிய அமௌண்ட் பெரிய விஷயமாவும் நிறைய பேருக்கு இருக்கலாம். பட் அந்த எட்டரை கிராமுக்கு இது ரெண்டும் தான் உருப்படியாக வாங்க முடியும். அதே மாதிரி இன்னொரு ஐடியா என்னென்னா, இப்போ உங்களுக்கு எட்டரை கிராம் சேருது அப்படின்னா ஒரே பொருளாக உங்களால் வாங்க முடியும். இப்போ எட்டரை கிராமில் எட்டு கிராமில் ஜிமிக்கி இல்லை, அதுக்கு கம்மியாக தான் இருந்தது. அதனால தான் நான் இதை வாங்கினேன். அப்படி இல்லைன்னா நான் கரெக்டாக எட்டு கிராமில் இருக்கிற மாதிரி எனக்கு பிடிச்ச மாதிரி இருந்துருந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக வாங்கியிருப்பேன். பிரேக் பண்ண வேண்டாம். இப்போது ரெண்டு கிராமில் ரிங்கு வந்து ரெண்டு கிராமில் ரெண்டு கிராம்லையா வாங்குறது வந்து எப்படினாலும் நம்ம வாங்கிக்கலாம். ஆனால் மொத்தமாக எட்டு கிராமாக வந்து நம்ம வாங்குறது ரொம்ப கஷ்டம். அதனால் ஒரு பெரிய ஜுவல்லாக அந்த எட்டு கிராமுக்கு வர்ற மாதிரி வாங்கலாம் அப்படின்னு பார்த்தா எனக்கு அந்த மாதிரி ஆப்ஷனே இல்லை அங்கே. சரி ஓகே, என்னடா பண் நமக்கு எப்போதுமே அப்படி தான் நடக்கும். ஆக்சுவலி நான் கோல்டு ஒரு ஹாப்பியாலாம் இல்லை, எனக்கு வந்து அது இன்வெஸ்ட்மெண்ட்டாகவும் நான் பார்க்கல. எனக்கு தேவை அவ்வளோதான். எனக்கு தேவைப்படும் போது எனக்கு அது ஹெல்ப் பண்ணும், அந்த ஒரு காரணத்துக்காக தான். அதே சமயத்தில் கையில் காசாக இருந்தாலும் தேவையில்லாமல் செலவாயிரும். அதை ஒரு இன் ஒரு இதில் இன்வெஸ்ட் பண்ணி வச்சோன்னா ஃப்யூச்சரில் ஏதாவது ஒரு விஷயத்துக்கு, பையனுக்கு படிப்புக்கோ இல்லைனா பாப்பாவுக்கு படிப்புக்கோ இடையில செலவுக்கு தேவைன்னா நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம் இல்லையா? அதனால் இன்னொரு விஷயம் வந்து, நீங்கள் கோல்டு வாங்கும்போதே அது அது விற்றா லாபமா, விற்றா இப்படி, அந்த மாதிரி ஒரு மென்டாலிட்டிலே முதல்ல கோல்டு வாங்காதீங்க. காலங்காலமாக இருக்கணும். இப்போ நான் வந்து அப்படி தான், எனக்கு என்னோடய ஜிமிக்கி வந்து நான் என் பாப்பாவுக்கு கொடுக்கணும், என் பாப்பா வந்து அவள் பொண்ணுக்கு கொடுக்கணும், இல்லைனா என்னோடய இந்த இதை வந்து என்னோடய மருமகளுக்கு கொடுக்கணும், என்னோடய பேத்தி பேரனுக்கு கொடுக்கணும், அப்படி தான் நான் ஜுவல் வாங்கணும்னு நினப்பேன். சும்மா லைட் வெயிட்டாக ஏனோ தானோன்ட்டு வாங்கி அதை அதை நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் லைஃப்க்கு போக முடியாது. ஏன்னா எனக்கு அந்த மாதிரி ஒரு கொடுப்பனெல்லாம் இல்லை. எ இது வந்து எங்கள் பாட்டியோடது அப்படி சொல்கிறதுக்கு இல்லை. எங்கள் அம்மா தான் முதலாம் தலைமுறை தங்க ச தங்கத்தை வந்து சேமித்த ஆள். நான் வந்து ரெண்டாவது தலைமுறை. அதனால் அப்படி பரம்பரை பரம்பரையாக அப்படி இல்லாததுனால நீங்கள் வந்து ஒரு ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ஐநூறு ரூபாயாச்சும் ஒரு சீட்டு போட்டு ஒரு ஒவ்வொரு கிராமாக நீங்கள் சேர்த்தா கூட ரொம்ப பெரிய விஷயமா நான் வந்து அதை நினப்பேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ ஜென்ஸுக்கு வந்து கோல்டோட முக்கியத்துவத்தை புரிய வைக்கிறதே ரொம்ப கஷ்டம். இப்போ அவருக்கு வந்து அக்கா தங்கச்சிலாம் இல்லை, அதனால் அவங்களுக்கு அந்த கோல்டு வாங்குகிற அந்த ஒரு சுச்சுவேஷனே இருந்தது கிடையாது. நம்ம தான் நகை சேர்த்து தங்கச்சியை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அந்த ஒரு இது இல்லாததுனால கோல்டு வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்றத எக்ஸ்பிளைன் பண்ணி புரிய வைக்கிறதுக்கே எனக்கு ஒரு டைம்லலாம் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு தேவைக்கு கோல்டு யூஸ் ஆகும்போது மட்டும்தான் அவங்களால அதை புரிஞ்சிக்க முடியுது. இந்த ரெண்டு ஜிமிக்கி தான் நான் செலக்ட் பண்ணி வச்சுருந்தது. அந்த சைடு இருக்கிற அந்த மூணு அடுக்கு ஜிமிக்கி வந்து நான் நாலு கிராம் வந்தது. இந்த சைடு இருக்கிறது சிக்ஸ் கிராம் வந்துச்சு. இப்போது அந்த சைடு இருக்கிற ஜிமிக்கி வாங்கினான்னா நான் எக்ஸ்ட்ரா வந்து பதினாலாயிரரூவா கொடுக்க வேண்டியது இருந்துச்சு. ஆனால் என்கிட்ட பதினாலாயிரரூபா என்னால் கொடுக்க முடியாது. கொடுத்தா எனக்கு ரொம்ப பட்ஜெட் ப்ராப்ளமாக இருக்குன்றதுனால நான் இதே டிசைனில் இது கொஞ்சம் லாங்காக இருக்கா, இதில் இன்னொரு டிசைன் மூணு கிராமில் க்யூட்டாக நான் அது ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்துச்சி, க்யூட்டாக இருந்தது, அதை நான் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் இந்த கல் ஜிமிக்கி நிறைய பேருக்கு இந்த மாதிரி ஓல்டு டிசைன்ஸ் பிடிக்காது. ஆனால் எனக்கு இந்த மாதிரி ஓல்டு டிசைன்ஸ் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா மோஸ்ட்லி பட்டு சாரீ கட்டும்போது மட்டும்தான், பட்டு சாரியோ காட்டன் சாரியோ அப்படி கட்டும்போது மட்டும்தான் நான் கோல்டு வேர் பண்ணுவேன். மற்ற நாள்லாம் நான் நிறைய இமிட்டேஷன் இயரிங்ஸ்லாம் ரொம்ப ஈஸியாக யூஸ் பண்ணதுக்கு நல்லா இருக்குன்றதுனால யூஸ் பண்ணுவேன். அப்புறம் எனக்கு இந்த ஸ்டட்டு ரொம்ப பிடிச்சிருந்தது. நிறைய நான் யோசித்து வச்சுருந்தேன் மிக்ஸ் மேட்ச் பண்ணலாம் அப்படின்ட்டு. சில கடையில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டட்டு அதுக்கு கீழே ஹேங் பண்ணுற ஜிமிக்கி மட்டும் வேணும், இந்த ஜிமிக்கியோட ஸ்டட்டு வேணும் அப்படின்னா நமக்கு அதை வந்து பேர் பண்ணி கொடுப்பாங்க. பட் ஸ்ரீகுமரனில் எனக்கு அப்படி கொடுக்கல. அப்போ எனக்கு அதுலேயும் எனக்கு டிசைன்ஸ் வந்து செக்ரிகேட் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. அப்போ இதை வாங்க முடியாது. சில சில இதில் வந்து ஜிமிக்கி நல்லா இருந்தது, ஸ்டட்டு பிடிக்கல, ஸ்டட்டு பிடிச்சிருந்துச்சு, ஜிமிக்கி பிடிக்கல, அந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் இருந்தது. இப்போ நான் வாங்கின ஸ்டட்டு தான் அம்சமாக இருந்தது இயரிங். இதிலும் இதுவும் அதே மாதிரி டிசைன் தான். பட் அதில் வந்து பிங்க் கலரில் ஒரு ரவுண்டாக அப்படி வரல. ஆனால் நான் செலக்ட் பண்ணது வந்து ரொம்ப அம்சமாக எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ நான் ஃபைனலாக நான் போட்ட சீட்டுக்கு எனக்கு எட்டரை கிராம் வாங்க முடிஞ்சுது. நான் இந்த ரெண்டு ஜிமிக்கி வாங்கினது போக நான் ஒரு ஐயாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுத்தேன். ஹைப்பில் இருக்கிற டைமில் போகும்போது சீக்கிரமாக எடுத்துகிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கடைகளில் ரெண்டு நாளைக்கு முன்னாடியே போயிட்டு நம்ம செலக்ட் பண்ணி வைக்கலாம். முந்தின மாதமே போயிட்டு செலக்ட் பண்ணி பில் போட்டு வச்சோன்னா அக்ஷய திருதியாக இருக்கட்டும், இல்லைனா ஆடிப்பெருக்காக இருக்கட்டும், அந்த டைம்லேயே நம்ம போய் அதை வாங்கிக்க முடியும். அந்த மாதிரி நிறைய பேர் வந்து வாங்கி பில் பண்ணி வச்சுருந்தாங்க. அப்போது அந்த டிசைன்ஸ்லாம் நம்ம பார்க்க முடியாது இல்லையா? ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து எனக்கு அன்றைக்கி வந்து லேக் ஆச்சு. பட் இதெல்லாம் நான் எக்ஸ்பெக்ட் பண்ண ஒரு விஷயம் தான். இது எனக்கு ஆல்ரெடி தெரிஞ்சதுனால நான் என்னோடய மைண்டை வந்து ட்ரெயின் பண்ணிக்கிட்டேன். இது இதுதான் நடக்கும். இவங்க வந்து அழகு பாண்டியன் அண்ணா சூப்பராக அவங்க வந்து அட்டன் பண்ணாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா அவங்க கோ கோவத்தை கோவப்படாமல் ரொம்ப ஸ்வீட்டாக. ஸோ இந்த இயரிங் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது நான் ரொம்ப ஆசைப்பட்டு நான் வாங்கினேன்.
ஒரு சிம்பிளாக சாரீ கட்டி போட்டாலே அவ்வளோ அம்சமாக இருக்கும். ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்தது. இதில் நிறைய டிசைன்ஸ் இருந்தது. ஒரு அஞ்சு ஆறு டிசைன் இருந்தது. அது எல்லாமே க்ரீன் கலர் கல், அந்த ரவுண்டாக இருக்குல்ல, பிங்க்குக்கு பதில் க்ரீன் இருந்தால் கூட பா பார்க்கலான்னு பார்த்தா அப்படி இல்லை. ஒரு மாதிரி அங்கே ஒன்று இங்கே ஒன்றா அப்படி மிக்ஸ் பண்ணி இருந்ததுனால எனக்கு அதில் இஷ்டம் இல்லை. இந்த ஹேங் பண்ணுற அந்த மணிலையுமே ஸ்டோன் இருக்கும். ரொம்ப நாளாக எனக்கு வந்து ஒரு கல் தோடு வாங்கணுன்ட்டு ஆசையாக இருந்தது. ஆனால் அந்த கல் தோடு வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு தான் நம்ம யூஸ் பண்ணுவோம்ல, அப்போ அந்த கல் தோடு ஜிமிக்கியாக இருந்ததுன்னா ரொம்ப அழகாக இருக்கும். அதுலேயுமே இந்த மாதிரி குந்தனாக இருக்கட்டும், பேர்ல் வச்சது, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும் நம்ம வந்து கோல்டு ஜுவல்லரியோட பேர் பண்ணும்போது. இப்போ இதே மாதிரி ஒரு ஓம் டாலர் போட்ட செயின் இல்லைன்னா அட்டிகை, இதெல்லாம் வந்து ஒரு செட்டாக பேர் பண்ணும்போது ரொம்ப சிம்பிளாக ரொம்ப அழகாக நம்மளை வந்து காமிக்கும். ஸோ இயரிங்கை பொறுத்த வரைக்கும் நம்ம சூஸ் பண்ணுற விஷயம், ஜுவல்லரி பொறுத்த வரைக்கும் நம்ம ஆர்னமெண்ட்ஸ் தான் நம்மளை வந்து டிஃபைன் பண்ணி காமிக்கும். அதனால் நான் கோல்டு வாங்குறது வந்து நான் ரொம்ப பார்த்து பார்த்து வாங்குவேன். ஏன்னா நம்ம நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு நம்ம அதை கொடுக்க போகிறோம் இல்லையா? அப்போது எவர் க்ரீன் டிசைனாக நம்ம வந்து வாங்கணும். மாங்காய் மாலை, காசு மாலை இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அழிஞ்சே போகாது. எப்போதுமே அது வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கும். அதே மாதிரி ஃபேன்சியாக இருக்கும்போது நம்ம கோல்டை மோஸ்ட்லி யூஸ் பண்ண மாட்டோம், சாரீ போடும்போது தான். அப்போ சாரியை வந்து இன்னும் அழகாக காமிக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா ஜிமிக்கியாக இருக்கட்டும், அட்டிகையாக இருக்கட்டும், மாங்காய் மாலை, காசு மாலை, இதெல்லாம் தான் இன்னும் எக்ஸ்ட்ராவாக அழகு கொடுக்கக்கூடிய கோல்டு ஜுவல்லர்ஸ் ஜுவல்ஸு. அதனால் நான் ஃபேன்சிக்கு நான் போகிறதில்ல. இன்கேஸ் ஃபேன்சினா என்ன, கல்கட்டா டிசைன் ரொம்ப பிடிக்கும், அது ரொம்ப ஃபேன்சியாக இருக்கும். அதை தாண்டி டர்க்கி டிசைன்ஸ்லாம் பார்த்திங்கன்னா எனக்கு அது ஃபேன்சியாக தோணாது. இப்போ டர்க்கி டிசைன்ஸ் வந்து நம்ம எப்படி சொல்ல, இமிட்டேஷன்லேயே சேம் எக்ஸாக்டாக நம்மளால் டர்க்கி டிசைன் வந்து வாங்க முடியும். பட் மாங்காய் மாலை, காசு மாலைலாம் நம்ம இமிட்டேஷனில் வாங்கினா அந்தளவுக்கு நமக்கு வந்து எக்ஸாக்ட் கோல்டு மாதிரி இருக்காது. ஸோ கோல்டை வந்து கோல்டு மாதிரியே வாங்குறது தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம். ஸோ நான் அந்த வீடியோவில் பேசியிருக்கிறது வந்து கொஞ்சம் இன்ஃபர்மேஷனாக இல்லை. அதனால் நான் தனியாக இந்த எ எக்ஸ்ட்ராவாக நான் பேசி ரெக்கார்ட் பண்ணி இந்த வீடியோ போடுறேன். ஏன்னா சும்மா இல்லைல்ல, அது யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். ஒரு வீடியோ நம்ம பார்க்குறாங்க அப்படின்னா அதை வச்சு ஏதாச்சும் நம் யூஸ் இருக்கணும்.
ஸோ ஜுவல் நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டே பிளான் பண்ணிடுங்க. எக்ஸ்ட்ராவாக நிறைய வே வாங்கணும் அப்படின்னா நிறைய வெரைட்டி இருக்கிற கடைக்கு போனீங்கன்னா உங்களுக்கு சாய்ஸஸ் நிறைய கிடைக்கும். மைண்டை வந்து ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க. ஏன்னா நமக்கு அங்கே போன உடனே மண்டை குழம்பும் பைத்தியமே பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டே நம்ம என்ன வாங்க போகிறோம் அப்படின்னு டிசைட் பண்ணிட்டோம் அப்படின்னா அதை தாண்டி மைண்டு எங்கேயுமே போகாது. நெக்ஸ்ட்டு வந்து சீட்டு போடுவானா இல்லையா அப்படின்னா எனக்கு தெரியல. அதே சமயத்தில் சேனலில் வந்து கோல்டு பர்ச்சேசிங் வீடியோவாக வருமானா அப்படிலாம் அவ்வளோ பெரிய அவ்வளோ அவ்வளோலாம் இல்லை. இந்த வீடியோ வந்து கொஞ்சம் இன்ஃபார்மேட்டிவாக இருக்கணும் அப்படின்றது என்னோடய மைண்டில் இருந்தது. அதனால தான் நான் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். நான் நான் ரொம்ப யோசித்தேன் கண்டிப்பாக இந்த வீடியோ போடணுமான்ட்டு. அப்புறம் ஓகே போடுறதுனால ரெண்டு மூணு பேருக்காச்சும் மோட்டிவாகி மோட்டிவேஷனாக இருக்கும். அந்த இதை பார்த்து ஒருத்தவங்க வந்து இருக்கிற காசுலேருந்து ஒரு ஐநூறுரூபா எடுத்து ஒரு கிராமுக்காக சேர்க்குறாங்கன்னா அதுவே எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷமாக இருக்கும். கோல்டு வந்து எப்படி பார்த்து வாங்கணும், எப்படி ஸ்டைல் பண்ணணும், இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்ச சில டிப்ஸ் வந்து ஆல்ரெடி சேனலில் கோல்டு ஜுவல்லரி அப்படின்ற ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது. உங்களுக்கு டைம் கிடச்சிதுன்னா நீங்கள் சேனலில் போயிட்டு செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப தேவையான நிறைய யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் உள்ள வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் இருக்குது. டைம் கிடச்சிதுன்னா நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். நான் போன அன்னைக்கு வந்து அழகு பாண்டியன் அண்ணா எனக்கு அட்டன் பண்ணல. அவர் ஒரே ஓடிட்டே இருந்தார், ரொம்ப பிஸி. இன்னொரு பாப்பா அட்டன் பண்ணாங்க. அவங்க கூட ஸோ ஸ்வீட். அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இன்னொரு சூப்பரான வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you so much for வாட்சிங். பாய்.